Welcome friends, Pandian stores இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். ராஜியோட பஸ் ஸ்டாப்ல வந்து கதிர் நின்னுட்டு இருக்கிறத பாக்குறாங்க ராஜி. நீ எதுக்காக இங்க வந்துட்டு இருக்கிற, எப்போதும் சைக்கிள்ல தானே போவ அப்படின்னு கேக்குறாங்க. நீ என்ன போலீஸ் மாதிரி இத்தனை கேள்வி கேட்டுட்டு இருக்கிற அப்படின்னு கதிர் கேக்குறாரு. இது பொது இடம், யாருனாலும் நிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு கதிர். இது என்ன முத்துவேல் போட்ட ரோடா இல்ல சக்திவேல் கட்டி வச்ச பஸ் ஸ்டாண்டா அப்படின்னு கேக்குறாரு. இங்க இருந்து போ, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்றாங்க அப்படின்னு ராஜி சொல்றாங்க. அதெல்லாம் போக முடியாது, உன் பஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் போவேன் அப்படின்னு உளறிடுறாரு கதிர். ஏன் பஸ் வந்ததுக்கு அப்புறம் போவியா, ஏன் அப்படி அப்படின்னு கேக்குறாங்க ராஜி. நீ வேற உன் அண்ணன் தான் கடத்தினான்னு உண்மை வேற சொல்லிட்டு அவன் ஏதாவது வந்து உன்கிட்ட பிரச்சனை பண்ணிடக்கூடாதுல்ல, அதனாலதான் அப்படின்னு சொல்றாரு கதிர். பஸ்ல ஏற வரைக்கும் வெயிட் பண்ணுவியா இல்ல பஸ் ஏறி காலேஜ் வரைக்கும் கூட வருவியா அப்படின்னு கேக்குறாங்க ராஜி. ஏன்னா எனக்கு பாடி கார்டா அப்படின்னு கேக்குறாங்க. உனக்கு பயமா இருந்தா சொல்லு, நான் காலேஜ் வரைக்கும் கூட கூட வரேன் அப்படின்னு சொல்றாரு கதிர். ஏன் அண்ணனை பார்த்து எனக்கு என்ன பயம், அவன் கட்டி வச்ச இடத்துல இருந்து தப்பிச்சு வந்தவனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ராஜி. நீங்க இருந்து கிளம்பி போ, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க ராஜி. இருந்தாலுமே கதிர் அந்த இடத்த விட்டு போகாம அங்கேயே நின்னுட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் இப்போ செந்தில் மீனாவோட ஆபீஸ் வாசல்லையே நின்னுட்டு இருக்கிறாரு. ஜன்னல் வழியா செந்தில் நிக்கிறத மீனா பாக்குறாங்க. இன்னும் ஆபீஸ் டைம் முடிய இன்னும் அரை மணி நேரம் இருக்குது, அதுக்குள்ளேயே இந்த கேரக்டர் எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்குது அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆபீஸ் டைம் முடிஞ்சு இப்போ மீனா வெளியில வராங்க. வா மீனா, பக்கத்துல ஒரு கஸ்டமரை பாக்குறதுக்காக வந்திருந்தேன், டெலிவரி கொடுக்க வந்திருந்தேன், பார்த்தா உன் ஆபீஸ் முடிகிற டைம், அதான் உன்னை கூட்டிட்டு போலான்னு வந்து பார்த்தா நீயும் கரெக்டா வந்துட்ட அப்படின்னு போய் சொல்றாரு. அப்ப நீங்க இப்பதான் வந்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க மீனா. ஆமா நான் இப்பதான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு செந்தில். ரொம்ப உருட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. அங்க பாருங்க, அங்க ஒரு ஜன்னல் தெரியுதா, அது வழியா நான் உங்களை பாத்துட்டேன், நீங்க அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டீங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. என்ன என்கிட்ட பேசிட்டு இருக்கப்பே அங்க எங்கேயும் பாத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. குமார் பையன் நிக்கிறானா எங்கேயாச்சும் பாத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு செந்தில். குமாரு அப்படின்னு கேக்குறாங்க மீனா. அதான் உன்னை கடத்திட்டு போனான்னு சொன்னியே, அந்த ராஜியோட அண்ணன் தான் அப்படின்னு சொல்றாரு செந்தில். நீ வேற அவன் தான் கடத்தினான்னு உண்மையை சொல்லிட்டீங்க, அவனால உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் நான் உனக்காக இங்க வந்து நின்னுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு செந்தில். அப்படியே அவன் வந்தாலும் ஆபீஸ்க்குள்ள வந்து பிரச்சனை பண்ண முடியுமாங்க, அங்க அத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. நீங்க டெய்லி இப்படி வந்து நின்னு அங்க ஆபீஸே குறுக்குறுன்னு பாத்துட்டு இருந்தீங்கன்னா சந்தேக கேஸ்ல உங்களை தான் போலீஸ் புடிச்சிட்டு போக போகுது அப்படின்னு நக்கலா சொல்றாங்க மீனா. இதுக்கிடையில கோமதி ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவன் என்னோட அன்னை பையனா இருந்தா கூட அவன் எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டான், இப்படி அவங்கள கடத்திட்டு போவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அரசி இப்போ மீனாட்டே ராஜிட்டையும் கேக்குறாங்க, உங்களை எப்படி அவங்க கடத்துனாங்க அப்படின்னு கேக்குறாங்க. தங்கமயிலும் கேக்குறாங்க, எனக்கு ஒரு சந்தேகம், உங்க ரெண்டு பேரையும் கடத்துனா எப்படி கல்யாணம் நின்னு போகும் அப்படின்னு கேக்குறாங்க. கோமதி சொல்றாங்க, என்னடி நீ புரியாம கேக்குற அப்படின்னு கேக்குறாங்க. மாப்பிள்ளையோட தம்பி பொண்டாட்டிகளை கடத்துனா ரெண்டு பொண்ணுங்களை காணும்னு நம்ம எல்லாரும் தேட ஆரம்பிச்சிருவோம், அந்த கலவரத்துல இந்த கல்யாணம் நின்றும்ல, அதனாலதான் அப்படின்னு சொல்றாங்க கோமதி. ராஜி சொல்றாங்க, இல்லத்தா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சொன்னா நீங்க ஒன்னும் டென்ஷன் ஆக மாட்டீங்களே அப்படின்னு மீனா தங்கமயில்கிட்ட கேக்குறாங்க. நான் எதுக்கு டென்ஷன் ஆக போறேன் அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. இது உங்க சம்பந்தப்பட்ட விஷயம் தான் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. கல்யாணத்துக்கு முத நாள் ஏசி ஒர்க் ஆகலைன்னு நாங்க ரெண்டு பேரும் உங்க ரூம்ல வந்து படுத்தோம்ல அப்படின்னு கேக்குறாங்க ராஜி. மீனா சொல்றாங்க, எங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்க தான் கல்யாண பொண்ணுன்னு நினைச்சுதான் கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதை கேட்ட தங்கமயில் ரொம்ப பதட்டம் ஆயிடுறாங்க. கோமதி ராஜிட்ட சொல்றாங்க, உன் அண்ணன் என்ன அவ்வளவு அறிவு கெட்டவனா, சொந்த தங்கச்சி கூட அடையாளம் தெரியாது அப்படின்னு கேக்குறாங்க. அவன் எங்க வந்தா, ஆளெல்லாம் அனுப்பி வச்சான் அப்படின்னு சொல்றாங்க ராஜி. உங்க ரெண்டு பேர் கழுத்துலதான் தாலி இருந்துச்சுல, அதை கூட அவனுங்க பாக்கலையா அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. வந்தவங்க அவ்வளவு தத்தியா இருந்தாங்க, கல்யாண பொண்ணு நினைச்சு சரவணன் மாமாவை கடத்தாம இருந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு மீனா சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவனுங்க தத்தியா இருந்தானுங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. நிஜமாவே என்ன கடத்திட்டு போகணும்னு நினைச்சுதான் உங்களை கடத்திட்டு போனாங்களா அப்படின்னு தங்கமயில் கேக்குறாங்க. ஆமாக்கா அப்படின்னு ராஜியும் மீனாவும் சொல்றாங்க. அதை கேட்ட தங்கமயில் ரொம்ப பதறி போயிடுறாங்க. கோமதி சொல்றாங்க, பாத்தீங்களாடி, உங்களை கடத்த வந்ததுன்னு தெரிஞ்சப்ப கூட இவ இவ்வளவு பதட்டப்படல, இப்போ அவளுக்கு பதிலா உங்களை கடத்துனாங்கன்னு தெரிஞ்சோன்னே எவ்வளவு பதட்டப்படுற பாத்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. என்னதான் இருந்தாலும் நமக்குன்னு வரப்ப பதட்டம் கூட தானே செய்துத அப்படின்னு சொல்றாங்க தங்கமயில். என்னெல்லாம் இது வரைக்கும் யாரும் கடத்தினதே இல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப பயப்படுறாங்க. ராஜி சொல்றாங்க, எங்களை மட்டும் என்ன வாரம் வாரம் கடத்திட்டா இருக்கிறாங்க அப்படின்னு கேக்குறாங்க. தங்கமயில் சொல்றாங்க, நான் அப்படி சொல்ல வரல, நீங்க ரெண்டு பேரா கண்டு ஏதோ தைரியமா தப்பிச்சுட்டு வந்துட்டீங்க, ஆனா என்ன கடத்திட்டு போயிருந்தா நெஞ்சு வலியில நான் போய் சேர்ந்திருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி விடுடி, உன்னதான் கடத்தல இல்ல அப்படின்னு கோமதி சமாதானப்படுத்துறாங்க. கோமதி கோமா சொல்றாங்க, என் அண்ணன்க மட்டும் அடுத்து எப்பயாவது சண்டைக்கு வரட்டும், பையனை வளர்த்து வச்ச லட்சணத்துக்கு சண்டைக்கா வரீங்க அப்படின்னு அவங்க வாய் அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.